ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான டீ டைம் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். டீ டைம்க்கு ஒரு பெஸ்ட் ஸ்நாக்குங்க. கடைகளில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சு சூப்பராக இந்த ஸ்நாக்கை ரெடி பண்ணிடலாங்க. டீ கடை முட்டைக்கோஸ் வடை தான் பார்க்க போறோங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும், செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த டேஸ்டியான முட்டைக்கோஸ் வடையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு பொடியா நறுக்கின முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு பெரிய சைஸ் முட்டைக்கோஸ்ல அரை முட்டைக்கோஸை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலைய சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கை மல்லித்தலைய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம காயோட மாவு ஐட்டம் எல்லாம் சேர்ப்போம், அதுக்கும் சேர்த்தி தான் உப்பு வந்து ஆட் பண்ணிருக்கோம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாங்க, நல்ல பிளேவர்ஃபுல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு சேர்த்துறனால நல்ல மணமாவும் இருக்கும். உங்களுக்கு சோம்பு பிளேவர் பிடிக்காதுன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்ப நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்ப இதுலயே ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கலாம். கடைகள்ல மைதா மாவு சேர்த்து தான் செய்வாங்க. நம்ம மைதா மாவு ஸ்கிப் பண்ணிட்டு கார்ன்ஃபிளவர் மாவு ஆட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க மைதா மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கை வச்சு பிசைஞ்சு கொடுங்க. மாவு பத்தலைன்னா நம்ம எக்ஸ்ட்ராவா மாவு வந்து சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா கலந்துட்டேன். மாவு பத்தலை, கொஞ்சம் ட்ரையா இருக்கிற மாதிரி இருக்கிறனால எக்ஸ்ட்ராவா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்க கடலை மாவோ இல்ல கார்ன்ஃபிளவர் மாவோ அரிசி மாவோ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து கையில உருட்டி எடுக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, கொஞ்சமா மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தான் தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா பிசைஞ்சிட்டு ரொம்பவும் தண்ணியாவும் இல்லாம ரொம்ப கெட்டியாவும் இல்லாம மாவை இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அப்பதான் நல்லா கிறிஸ்பியா நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேங்க. பிசைஞ்சிருக்கிற மாவை கொஞ்சமா மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி கையில நார்மலா எப்படி நம்ம வடை தட்டி போடுவோமோ அதே போலவே நம்ம தட்டிக்கலாம். கையில நல்லா தண்ணி வந்து நனைச்சிட்டு வடை மாதிரி தட்டிக்கோங்க, ஈஸியா வரும் தட்டுறக்கு. பாருங்க எவ்வளவு அழகா வருதுன்னு. அவ்வளவுதான். இப்போ நம்ம முட்டைக்கோஸ் வடைக்கு மாவு தயாராயிடுச்சு. ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. வடை பொரிக்கிறதுக்கு ஆயில் ஹை ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்தி இருக்கேங்க. நமக்கு போட்டோன்னே பொரியணும், அந்த அளவுக்கு சூடா இருக்கணும். இப்ப நம்ம தட்டி வச்சிருக்கிற வடையை சேர்த்துக்கலாம். வடையை சேர்த்துட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேம்ல வச்சு வடையை பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ மாத்தி மாத்தி வச்சு வடையை பொரிச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லயே வச்சிட்டீங்கன்னா மேலெல்லாம் டக்குன்னு கலர் வந்த மாதிரி இருக்கும், உள்ளெல்லாம் மாவு வேகாத மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் மாத்தி மாத்தி வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மெதுவா திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வெந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்க, நம்மளோட முட்டைக்கோஸ் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடுமே நான் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பரான முட்டைக்கோஸ் வடை ரெடி ஆயிடுச்சுங்க. ஆயிலோட சலசலப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா அடங்கியிருக்கு. வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான டீ டைம் ஸ்நாக் டீ கடை முட்டைக்கோஸ் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம ஈஸிங்க செய்யறது, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாக்கெட்ல கிடைக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறத விட வீட்லயே இந்த மாதிரி ஹெல்த்தியாக காய்கறிகளை வச்சு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். பெரியவங்கள்ல இருந்து குழந்தைங்க வரைக்கும் இந்த ஸ்நாக்கை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.